ஹாய், இந்த Facebook இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு மெசேஜ். ஏன்னா அதை வச்சு சில சீட்டிங் நடக்குது. என்னைய ஒருத்தர் ஏமாத்த பார்த்தாரு. அது எப்படி நான் சொன்னேன்னா நீங்கள் அதில் மாட்டாமல் இருக்கலாம். சுமார் ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாடி எனக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் வந்துச்சு. ஜான் அப்படிங்கிற பேரில் ஒரு ஃபாரினர். நான் பார்த்த உடனே சரி ஓகே நான் அக்செப்ட் பண்ணேன். இம்மிடியேட்டாக அப்படியே மெசஞ்சரில் சேட் பண்ணுறாரு, hi brother how are you அப்படின்னு. நானும் சரி என்னடா இது, சரி ஓகே நானும் ஹாய்ன்னு போட்டேன். அப்போ அவர் அவரை பற்றி சொல்கிறார், my name is John, I am from London, நீங்கள் யார், உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாரு. என்னடா ஒருத்தர் இப்படி நம்மளை விசாரிக்கிறாரே வெளிநாட்டிலே இருந்து யோசிச்சு பார்த்தா கொஞ்சம் சந்தேகமாக தான் இருந்தது. இருந்தாலும் நானும் கண்டினியூ பண்ணேன், என் பேர் என்ன அப்படிங்கிறதெல்லாம் போட்டேன். சேட் பண்ணார். அப்படி மறுநாளும் சேட் பண்ணார், குட் மார்னிங் பிரதர்லாம் போட்டார். அப்புறமா உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புங்கன்னு கேட்டார். அப்போ நான் நினச்சேன் சரி ஓகே ஏதோ ஒரு ஏமாற்று வேலை இருந்தாலும் பார்ப்போம்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் நம்பரை அனுப்புனேன். இமீடியட்டாக வாட்ஸ்அப்பில் வந்து hi brother how are you போட்டார். நான் அங்கேயே சேட் பண்ண ஆரம்பித்தோம். கொஞ்ச நாள் குட் மார்னிங் குட் நைட் அப்படின்னு போயிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு நாள் கேட்டார், உங்கள் வேலை என்ன, நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். அப்போ நானும் என் ஒர்க்கு என் வருமானத்தை நான் சொன்னேன். அதே மாதிரி அவருடைய வேலை என்னன்னு கேட்டேன். அவருடைய வேலையும் வருமானத்தையும் சொன்னார். அவர் ஒரு மிகப்பெரிய கம்பெனியில் ஒரு ஹை போஸ்டிங்கில் இருக்கிற மாதிரியும் மந்த்லி ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 5 lakhs சம்பாதிக்கிற மாதிரியும் சொன்னார். சரி ஓகே. அப்புறம் அந்த ஃபேஸ்புக்குடைய ப்ரொஃபைல் பிக்சர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரிச் ப்ரொஃபைலாக தான் இருக்குது. பெரிய ஒரு பங்களா முன்னாடி லக்ஸுரி கார் முன்னாடி நின்று போட்டோ எடுத்தெல்லாம் போட்டிருந்தாரு. ஸோ ரிச் மேன் போல இருக்குது அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை அது கொடுத்தது. அப்படியே கொஞ்ச நாள் சேட்டிங் போயிட்டு இருந்தது வாட்ஸ்அப்பில். திடீர்னு ஒரு நாள் எனக்கு வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணாங்க. நான் பார்க்குறேன், அந்த ப்ரொஃபைல் இருக்க அதே பர்சன் அங்கே இருக்கிறாரு. ஹாய் பிரதர் how are you கை காட்டுறாரு. நானும் பேசுகிறேன். நான் coming December I coming to India, நம்ம மீட் பண்ணலாமான்னு கேட்டார். எனக்கு இந்தியன்ஸ் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னார். ஒரு நாள் காலையில் வந்து மெசேஜ் போடுறாரு, ஹாய் பிரதர், என்னுடைய பொண்ணுக்கு இன்னைக்கு மகளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், நான் அவளுக்கு கிஃப்ட் வாங்குறதுக்கு நான் வந்து ஷாப்பிங் போகிறேன், உங்களுக்கு ஏதாவது வேணா நான் வாங்கி தரேன், என்ன வேணும் கேளுங்கன்னு சொன்னார். நான் சொன்னேன் எனக்கு ஒன்றும் வேண்டாம் பரவாயில்லை. அவர் வற்புறுத்தி கேட்கவே சரி ஏதோ உங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை வாங்கித்தாங்க அப்படின்னு அவர்கிட்ட நான் சொன்னேன். சரி ஓகே பிரதர் பாய்ன்னு கட் பண்ணேன். அப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் நிறைய ஃபோட்டோ வருது. எனக்காக அவர் செலக்ட் பண்ண கிஃப்ட் 11 ஆப்பிள் லேப்டாப்பு, ஒரு ஆப்பிள் ஐஃபோனு, அப்புறம் காஸ்ட்லி பிராண்டட் ஷர்ட்டு ஒரு டஜன், பிராண்டட் ஷூ ஒரு டஜன், பெல்ட், இந்த மாதிரி காஸ்ட்லி வாட்ச்சு, இந்த மாதிரி நம்ம பார்த்தா நம்ம அப்படியே இம்ப்ரெஸ் ஆகிற அளவுக்கு one of the richest brand photos எல்லாம் எனக்கு அனுப்புனார். அனுப்பிட்டு இது எல்லாமே நான் உங்களுக்காக செலக்ட் பண்ணியிருக்கேன், நான் உங்களுக்கு அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அந்த பொருளை எல்லாம் பார்க்கும்போது ஒரு சாதாரண மனுஷனுக்கு இது நமக்கு கிடைச்சா நல்லா இருக்குமேங்கிற ஒரு ஆசை உள்ளுக்குள்ள ஏற்படும். அந்த மாதிரி இருக்கும் அந்த கிஃப்ட். அடுத்த நாள் காலையில எனக்கு மெசேஜ் அனுப்பினாரு, ஹாய் பிரதர், நீங்கள் பார்த்த கிஃப்ட் எல்லாம் நான் உங்களுக்கு அனுப்பியாச்சு, கூடவே ஒரு கட்டு பணமும் அனுப்பியிருக்கேன். அந்த ஒரு கட்டு பணம் அந்த யூகே மணியை வந்து போட்டோ எடுத்து அனுப்புறாரு. இதையும் சேர்த்து அந்த பார்சலில் வச்சிருக்கேன். அந்த பார்சல் உங்களுக்கு இந்த ஒரு கொரியர் சர்வீஸில் அனுப்பியிருக்கேன். நாளைக்கு மேபி 1 or 2 டேஸில் உங்கள் கையில் வந்து டெலிவர் ஆயிரும். இதை வச்சு நீங்கள் லைஃப்பில் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு காலையில் மெசேஜ் பண்ணுறேன். எனக்கு ஆச்சரியமா இருந்தது. இருந்தாலும் அவர் அனுப்புகிற அந்த கொரியர் கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த பார்சல் அனுப்புகிற கம்பெனி உண்மையா, அப்படி ஒரு கம்பெனி இருக்குதா, அது வந்து லண்டன்லேருந்து இந்தியாவுக்கு சர்வீஸ் இருக்குதா, இதெல்லாமே நான் வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணுறேன், எல்லாமே உண்மைன்னு வருது, நம்புற மாதிரியே தான் இருக்கு. மறுநாள் காலையில் எனக்கு வந்து ஒரு இந்தியன் ஏர்போர்ட்லேருந்து மெசேஜ் வருது. அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஏர்போர்ட் அந்த லோகோ வச்சு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் என்ன வருதுன்னா, ஹாய் மிஸ்டர் மோகன், so and so John அப்படிங்கிறவர் உங்களுக்கு இங்கேருந்து லண்டன்லேருந்து ஒரு பார்சல் அனுப்பியிருக்கிறாரு. அந்த பார்சல் எங்ககிட்ட தான் இருக்குது, சூன் உங்களுக்கு டெலிவர் ஆகிடும். நீங்கள் அதுக்கு வந்து ஒரு முன்பணமாக ஒரு 35,000 கட்டுங்க, கட்டுன மறுநாள் இந்த பார்சல் உங்கள் வீட்டுக்கு நாங்கள் அனுப்பி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கீழே ஒரு அக்கௌண்ட் நம்பரையும் போட்டிருக்காங்க. அந்த 35,000 அமௌண்ட்டு கேட்டது தான் எனக்கு ஃப்ளாஷ் ஆச்சு. இத்தனை நாள் அவர் எதில் நம்மளை ஏமாற்ற போறாருன்னு நான் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். அவர் சொல்றதுல நான் நம்புற மாதிரி நினச்சிக்கிட்டே இருந்தேன். அப்படியே எல்லாம் அனுப்பி பார்சலுக்கு பெரிய கிஃப்டை காட்டி 35,000 பே பண்ணுனா ஒரே நாளில் வீட்டுக்கு வந்துடும்னு இந்தியன் கவர்மெண்ட் அந்த டிபார்ட்மெண்ட் சொல்ற மாதிரியே மெசேஜ் வருது. பொதுவாக இதை மக்கள் நம்ப மாட்டாங்கன்னு சொன்னாலும் இண்டிவிஜுவலாக உட்காந்து இவ்வளோ கிஃப்ட் வருதுன்னு அந்த ஆசை நம்மளை வந்து இதை நம்ப வச்சிரும். ஏன்னா அந்த ஆள் சேட் பண்ணும்போது சொல்றாரு, இந்த மாதிரி நான் உங்களுக்கு கிஃப்ட் அனுப்புற விஷயத்தையோ காசு அனுப்புற விஷயத்தையோ யார்ட்டையும் சொல்லாதீங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, சொன்னா வந்து அவங்க வந்து ஜெலஸ் ஆயிடுவாங்க, வைத்தறிச்சல் பண்ணுவாங்க, பொறாமப்படுவாங்க, ஸோ நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு அப்போ ஒரு வார்த்தையை போட்டார். அப்போ இந்த விஷயத்தை வெளியே ஷேர் பண்ணாம நமக்குள்ளே வச்சுக்கிட்டா நம்ம என்ன பண்ணுவோம், ஏமாந்துருவோங்கிற ஒரு கான்செப்ட்ல அவர் போட்ட போடு. நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு என்ன பண்ணேன்னா அவருக்கு மெசேஜ் போட்டேன், சார் இந்த மாதிரி நீங்கள் வந்து அனுப்புகிற கிஃப்ட் இந்தியாவுக்கு வந்துச்சு, இந்தியன்லேருந்து கூப்பிட்டாங்க ஏர்போர்ட்லேருந்து, 35,000 அமௌண்ட் கட்ட சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவர் சொல்றாரு, அது கவனிக்கவே இல்லை. ஓ my God, N parcel வந்து ரிசீவ் ஆயிடுச்சு, இந்தியாவுக்கு வந்துருச்சா, ஓகே thank you God, இந்த வாங்கிக்கப்பா என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சார் 35,000 கேட்குறாங்க, நீங்கள் இதை என்கிட்ட முதல்ல சொல்லவே இல்லையே, என்கிட்ட காசு இல்லை, எப்படி கட்டி வாங்குறது அப்படின்னு நான் மெசேஜ் பண்ணுறேன். அவர் சொல்றாரு, என்ன மேல விளையாடாத, என்னோட ஒரு மாசம் உழைப்பு தான் உனக்கு அனுப்பி வச்சிருக்கேன், நீ பாட்டுக்கு இப்படி சொன்னா எப்படி அப்படிங்கிறார். சார் 35,000 அமௌண்ட் இப்போ என்கிட்ட இல்லை, இது எப்படி கட்டி வாங்குறது, நான் திரும்ப அவர்கிட்ட அப்படி போட்டு போட்டு பார்க்குறேன். அது எப்படியாவது யார்ட்டையாவது கடன் வாங்கியாவது அந்த காசை கட்டிருங்க, பார்சலை வேஸ்ட் பண்ணாதீங்க, எனக்கு உழைப்பை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி அப்படி சென்டிமெண்ட்டாக போட்டு தாக்குறாரு. நானும் யோசிச்சு இவர் எப்படி மடக்கிறது. நான் சொன்னேன், சார் எனக்கு நீங்கள் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இதனால் எனக்கு யாருமே இந்த ஹெல்ப் எனக்கு பண்ண மாட்டாங்க, இவ்வளோ கிஃப்ட் கொடுக்க மாட்டாங்க, எனக்கு ஒரு ஹெல்ப் கூட பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டேன். அவர் என்னன்னு கேட்டார். எங்கிட்ட 35,000 அமௌண்ட் இல்லை, என் அக்கௌண்ட் நம்பர் தரேன், எப்படியாவது என் அக்கௌண்ட் ஒரு 35,000 அனுப்புங்க இன்ஃப்ளூயன்ஸை வச்சு, நான் அதை வச்சு என்ன பண்ணுறேன், அந்த பார்சலை நான் வாங்கிடுறேன். வாங்கினதுக்கப்புறம் அந்த பார்சலுக்குள்ள நீங்கள் ஒரு கட்டு பணம் வச்சிங்கல்ல, அந்த பணத்தை நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி இமீடியட்டாக 35,000 உங்களுக்கு திருப்பி அனுப்பிடுறேன். ஒரு 2-3 லட்ச ரூபாய் கிஃப்ட் அனுப்பியிருப்பீங்க, அவ்வளவு ஹெல்ப் பண்ணனால உங்களால் ஒரு 35,000 பண்ணலாம் இல்லை சார், அது கூட பண்ணுங்க அப்படின்னு ஒரு போட போட்டு இப்படி ஒரு கேள்வி கேட்டதான் உண்டு. அடுத்த செகண்டு பையன் சுதாரிச்சுட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு பிளாக், அவரை WhatsApp number block, Facebook account block, எங்கேயுமே அதால கான்டாக்ட் பண்ணவே முடியாது. டக் டக்குன்னு இது எல்லாமும் யாரு பிளான் பண்ணி பண்றாங்க அப்படின்னு தெரியல. ஆனா நான் நம்ம ஏமாறல சுதாரிச்சுக்கிட்டோன்னு தெரிஞ்ச அடுத்த செகண்டே அவரை கான்டாக்ட் பண்ண முடியாத அளவுக்கு சோசியல் மீடியாலேருந்து போயிட்டாரு. யாருன்னு தெரியல, முடிஞ்சு.
ஒருவேளை ஆசைப்பட்டு அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நம்ம காசு அனுப்பியிருந்தா இதே மாதிரி தான் இவர் அப்ஸ்காண்ட் ஆயிருப்பாரு. அந்த காசை யார்கிட்ட போய் கேட்பீங்க, என்ன பண்ணுவீங்க, முடிஞ்சு. பொதுவாக இந்த விஷயத்தை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணாலோ பக்கத்துல சொன்னாலோ டேய் இது ஏமாத்து வேலைடா பண்ணாடா சொல்லிடுவாங்க. ஆனா நமக்குள்ள இந்த மாதிரி விஷயங்களை வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரு டைம்ல நமக்கு அந்த ஆசை சபலம் வந்துடும். சப்போஸ் நம்மகிட்ட அமௌண்ட் அந்த டைம்ல இருந்திருந்தா சரி கொடுத்து பார்ப்போமே, நீ கொடுத்த எத்தனை அமௌண்டா இருந்தாலும் அது 5000மோ 10,000மோ 30,000 50,000மோ இமீடியட்டா எடுத்துட்டு போயிடுவாங்க. இதுதான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். இந்த மாதிரி நிறைய வித்தியாச வித்தியாசமா உங்களை நிறைய சீட்டிங் நடந்துட்டு இருக்கு. இப்போ நமக்கு சம்பந்தம் இல்லாம ஒருத்தர் நம்மகிட்ட அக்கறை காட்டுறாருன்னு சொன்னாலே நம்ம சந்தேகமா தான் பார்க்கணும். அதனால யாருமே அந்த விஷயத்துல ஏமாறாதீங்க, பிளைண்டா யாரையுமே நம்பாதீங்க. சரியா? ஓகே, கவனமா இருங்க. All the best.